அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கன்னிராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 6வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன் பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னா உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள். இதெல்லாம் வந்து இந்த கன்னிராசியில இருக்கு. பொதுவாக கன்னிராசி அப்படிங்கிறது வந்து உபயராசி. இது வந்து ரெண்டு மனநிலைமைகளை குறிக்கக்கூடியது, இரட்டை மனநிலைமைகளை குறிக்கக்கூடியது. இன்னைக்கு ஒன்று நம்ம நினைப்போம், நாளைக்கு வேற ஒன்று நினைப்போம். இது மாதிரி வந்து ஒரு இரட்டை மனநிலை. இவங்களுக்கு தூக்கத்தில் கொஞ்சம் அதிக விருப்பங்கள் இருக்கும். இவங்க கொஞ்சம் லைட்டாக சோம்பேறின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் நல்ல கால்குலேட்டிவ் மைண்ட் இருக்கும். உட்கார்ந்து செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்துக்கும் இவங்க ரொம்ப உகந்தவங்க. மற்றவங்களை வேலை வாங்கி இவங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்கக்கூடியவங்க. ஸோ இதெல்லாம் வந்து கன்னிராசிக்குள்ள இயல்பான குணங்களாக இருக்குது. கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7வது வீட்டுக்கு அதிபதி குரு பகவானாகவும், 10வது வீட்டுக்கு அதிபதி ராசியாதிபதி புதனே அப்படி இருக்கிறதுனால இவங்களும் நிறைய பேர் வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணுவாங்க. பணங்காசு வந்து டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறது ரொம்ப நிறைய பேர் பேங்க் ஆடிட்டர்ஸ் அது மாதிரி இருக்கிறத பார்க்க முடியும். இவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு வந்து நம்ம ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பொதுவாக வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். 2025 பார்த்தோம்னா உங்களுக்கு குரு வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். ஸோ 10ல் குரு பதவி பரிபோகம். அவர் லாபஸ்தானத்துக்கும் வராரு, திரும்ப வக்ரமாய் போறார். ஸோ இந்த 10ல் இருக்கிறனால தொழில் ரீதியாக நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு நிறைய ஸ்லாகிங் இருக்கும். உங்களுடைய பார்ட்னருடைய ஒத்துழைப்பு இருந்தால் கூட தொழில் ரீதியாக, ஏன்னா 10ல் குரு வந்து அந்த அளவுக்கு நமக்கு நல்லது பண்றதா நமக்கு சொல்லலை. 10ல் குரு அப்படிங்கிறவர் வந்து எல்லா விஷயத்துலையுமே தள்ளி போறது, இல்லை நீங்கள் நினைச்சதுக்கு பாதி கூட நடக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இந்த 2025 கொடுத்துருப்பார். 2026 அதனால நீங்கள் வந்து நீங்கள் நினைச்ச அளவுக்கு இந்த 2025 உங்களுடைய முன்னேற்றங்கள் நடந்திருக்காது. இருந்த போதிலுமே அவர் வந்து 11க்கு வந்துட்டு திரும்ப 12க்கு போனதுனால ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவா நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த 2026 இது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். 2026 பிப்ரவரிக்கு மேல உங்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி அடையிறார். பிப்ரவரிக்கு மேல வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. இன்னொன்னு பார்க்க போனோம்னா குரு பகவான் கண்டகச்சனி அப்படின்னு இருக்கு. சனியினுடைய பார்வை அவர் 7வது வீட்டுல இருந்து உங்களை பார்க்கிறார். ஸோ சனி பார்வை இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து பல விஷயங்கள்ல தடைகள் ஏற்படும். நீங்க வந்து பார்ட்னரு இல்லை தொழில் பார்ட்னர் இல்லை கூட வேலை பார்க்குறவங்களே உங்களுக்கு இடைஞ்சலாக இருப்பாங்க, அவங்களே உங்களுக்கு தடைகளாக இருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் சமாளித்து தான் மேலே வர வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். இப்போ வந்து குரு பகவான் வந்து 10ல தான் ஸ்டில் அவர் தொடர்றார். இந்த 10ல இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்கிறதுனால தொழில் ரீதியா, ஏன்னா ஒரு 7ஆம் வீட்டு அதிபதி 10ல இருக்கார். தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் வந்து 5ஆம் மாசம் உங்களுடைய ராசிக்கு வந்து தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஸோ 5ஆம் மாசத்துக்கு மேல பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு இதனால் இந்த 2025 என்ன மாற்றம் எதிர்பார்த்தீங்களோ அது 5ஆம் மாசம் 2026 நடக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா புரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லை, அந்த 5ஆம் மாசம் முடிஞ்சு 6ஆம் மாசம் குரு வந்து பெயர்ச்சியாகி உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு உச்ச குருவா வந்து அமையிறார். ஸோ அதனால உங்களுக்கு நல்ல இன்வெஸ்டார் தேடிட்டு இருந்தீங்கன்னா சூப்பராக இன்வெஸ்டார் கிடைக்கும், உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் கிடைக்கும், எல்லா விஷயத்துலையும் சடசடன்னு உங்களுக்கு முன்னேற்றங்கள் தொடங்கி நடக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இந்த வருஷத்துல ரெண்டாவது 4 மாசம், அதாவது இந்த வருஷ பலன்கள் பார்க்கும்போது முதல் 4 மாசம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இது ஒரு செக்மெண்ட் ஆகும். மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இது ரெண்டாவது செக்மெண்ட் ஆகும். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அது மூணாவது செக்மெண்ட் ஆகும். பிரிச்சு நீங்க பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு சில பாசிட்டிவான விஷயங்கள், எதிர்ப்புகளை தாண்டி நீங்க நடக்கக்கூடியது பிப்ரவரிக்கு மேலதான் நடக்கும். பிப்ரவரிக்கும் குரு வக்ரமா இருக்காரு, வக்ர குரு வந்து நிவர்த்தி ஆகிறாரு. 10ல குரு அப்படின்னு இருந்தா கூட தொழில் ரீதியா உங்களுக்கு ஒரு சில சேஞ்சஸ்க்கு உண்டான வாழ்க்கை பாதைகளுக்கு சேஞ்ச் உண்டான கொடுத்தா கூட உங்களுக்கு எதுவுமே சக்சஸ் ஆகாது, தள்ளி போய்கிட்டே இருக்கும். எப்ப சக்சஸ் ஆகணும், 5ஆம் மாசத்துக்கு மேல அதே குரு வந்து உச்ச குருவா உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வரார். அவரு அப்படி வரும்பொழுது உங்களுடைய ராசியாதிபதி புதன் 10ல இருக்காரு. 10ஆம் இடத்து அதிபதி தான் அவர். அவர் கோச்சாரத்துல அந்த இடத்துக்கு வந்துடுறார். ஸோ 10ஆம் இடத்துக்கு வரும்பொழுது தொழில் ரீதியா உங்களுக்கு நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் 5ஆம் மாசம் இல்லை 6ஆம் மாசத்துல உங்களுக்கு நல்லா சூப்பரா உங்களுக்கு செட் ஆயிடும். 6ஆம் மாசத்துக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சடசடன்னு வளர்ந்துரும், நல்ல இன்வெஸ்டர் கிடப்பாங்க, உங்களோட தொழில் நல்ல பூஸ்டப் ஆயிடும், சூப்பரா நல்லபடியா நடக்கும். நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கூட இருக்கிறவங்களோட ஒத்துழைப்புகள் கிடைச்சிரும். எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு பாசிட்டிவா நடத்துறோம். உச்சகுரு மட்டும் இல்லை, இவர் கண்டகச்சனியா இருக்கிறத வந்து சனி பகவான் தடை பண்ணுறது அவரையும் பார்க்கிறார், சனி பகவானையும் பார்க்கிறார். அதனால உங்களுடைய பார்ட்னருடைய நம்பிக்கை, உங்க பார்ட்னர் நீங்க தேடி இருந்த இன்வெஸ்டர் கிடைக்கிறது, கிடைக்காம தடையா இருந்ததெல்லாம் நிவர்த்தி ஆகி வாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்க உங்களோட சேர்ந்து வந்து பார்க்கறது, இல்லை கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பு, இல்லை மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு கிடைச்சு வாழ்க்கையில நீங்க டக்குன்னு முன்னேறதுக்கு உண்டான காலகட்டங்கள் தொடங்குது. ஸோ இது மாதிரி ரெண்டாவது 4 மாசம்ன்றது உங்களுக்கு நல்ல பாசிட்டிவா இருக்கு. அதுக்கு அடுத்த மூணாவது 4 மாசம் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 4 மாசம் செப்டம்பர் மாசம் வரைக்கும் உங்களுக்கு எந்த தடைகளும் இல்லை. நல்லா எப்படின்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் சூப்பராக போயிட்டு இருக்கும். செப்டம்பர் மாசத்துக்கு மேல 10ஆம் மாசம் குரு பகவான் ஜென்ம குருவா வரார்.
சாரி, குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டுக்கு வர்றார். ஜென்ம குருல உங்களுக்கு 12, உங்க ராசிக்கு 12வது வீட்டுக்கு வர்றாரு. அங்க 6, 12 பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ராகுவும் கேதுவும் இருக்கு. ஸோ 12ல கேது இருந்ததுனால உங்களுக்கு ஏதான ஒரு செலவினங்கள் வந்துகிட்டே இருக்கும். செலவு நீங்க பண்ணிக்கிட்டே இருந்த ஒரு சூழ்நிலைகள் மாறி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு வந்து உருவாகும். அது மாதிரி வந்து நீங்க இல்லை நீங்க வந்து வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நிலம், இடம், வீடு அது மாதிரி வாங்கலாம். அது மாதிரி வாங்குறதுக்கு நம்ம நிலையான ஒரு சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. இந்த 12ல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6வது வீட்டை அவர் பார்க்கறதுனால இது வரைக்கும் இருந்த தடைகள், கண்ணுக்கு தெரியாத தடைகள் எல்லாம் நீங்கி அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஒரு சில பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் கிடைச்சி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக நல்ல நிறையா இருக்கு. ஸோ இது மாதிரி வந்து அந்த குருவும் 12ஆம் இடத்துக்கு இருந்தால் கூட அவரும் உங்களுக்கு பாசிட்டிவான பலன்களை தரார். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதனும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்துடுறார். ஸோ அதனால எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு இந்த வருஷத்துல 5ஆம் மாதத்துக்கு மேலே ஃபுல்லாக நல்ல பலன்கள் நடக்கிறதுதான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த வருஷம் ஃபுல்லாகவே நடக்கும். இன்னும் சொல்ல போனால் எஸ்பெஷலி 5, 6, 7, 8, 6, 7, 8, 9, 10 இந்த 5 மாதம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் இந்த வருஷத்துல. அது அப்போ வந்து காரியங்கள் எல்லாத்தையும் அந்த காலத்தில் நடத்திக்கிங்க. அடுத்து வந்து நடக்கக்கூடிய காலங்களில் அது இன்னும் ஃபர்தராக உங்களுக்கு கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கும். ஸோ இப்படி வந்து பண்ணீங்கனால இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்ல வருஷங்களாக இருக்கும். இந்த வருஷத்துல உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய மாதங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பாதைகளை அமைச்சிக்கும் போது எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து பெருமாள் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போய் வாசனை மலர்கள், பெருமாள், ராமர், விஷ்ணு எந்த கோயிலாக கூட இருக்கலாம். அதனால வந்து அந்த காலகட்டத்தில் போய் ஒவ்வொரு புதன்கிழமையும் அவருக்கு வாசனை மலர்கள் வாங்கி வச்சுட்டு வந்தீங்க, வாங்கி சாத்தி ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு அந்த பொருளாதார ரீதியான தடைகள் எல்லாமே நீங்கி வாழ்க்கையில மிக மிக முன்னேற்றமான விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்சா புருஷ சுக்தம் அப்படின்னு இருக்கு. சகஸ்ரசீரஷா புருஷக சகசிராட்ச சகஸ்ரபாத் சபூமின் விற்பதோ விற்பா அப்படின்னு ஒரு அந்த புருஷ சுக்தம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்க வந்து வீட்டில் வந்து புருஷ சுத்தம் வந்து 108 தரம் சொல்றதுக்கு நம்ம எல்லாம் ஐயர்லாம் கூப்பிட்டு வச்சு சாஸ்திரிகளை கூப்பிட்டு வச்சு வீட்டில் 108 தரம் புருஷ சுக்த பாராயணம் பண்ணி அந்த கலசம் வச்சு அதை வந்து வீட்டெலாம் தெளிச்சிங்கனாலே சூப்பராக வீட்டில் உள்ள எல்லா தடைகளும் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றமான பாதைகள் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் வெற்றியும் கிடைக்கிறதுக்கு மிக மிக நல்லதாக இருக்கும். அது மாதிரி நீ பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப, அதுவும் இந்த காலகட்டத்தில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மிக உயர்வாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய டெவலப்மெண்ட்டு ஒரு வருஷம் தள்ளி போயிருக்கு அப்படின்னு நடத்துங்க. இதெல்லாம் 2025 நீங்கள் பிளான் பண்ணது அதெல்லாம் 2026 நடக்கும். இந்த வருஷம் 2026 கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் மிக நல்ல பலன் நடக்கும். நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.